N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
நெல்லையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி காலை சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்லல, எங்கள் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு. அது போக வந்து நான் எடுக்கிறதா முடிவு இதுல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
எங்கள் கூட்டணி தான் ஆட்சி அமைக்குன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன, அவ்வளோதான்.
இல்ல, இந்த இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நான் எடுக்கிறதா முடிவுன்ற மாதிரி, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நான் எடுக்கிறதா முடிவுன்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
எங்கள் கூட் அவர் சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொல்லிட்டார்ல, அது நடக்கும்.
தேசிய கட்சி
வேற
உங்களுடன் இல்ல இல்ல உங்களுடன் சார் உங்களுடன்
இருபத்தி அஞ்சுல வந்து மாநாடு மதுரையில நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல, அவங்களுடைய பார்வை.
மதுரை தென் மாவட்டங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் மதுரையில் நடத்த போறாரு. சரி, Vijay பத்தி அவரோட அரசியல்
அது அவருடைய கட்சி, அவர் எங்கே வேணாலும் நடத்தலாமே.
அழைப்பு எதுவும் எடுக்கிறீங்களா? உங்கள் கூட்டணி உங்களோட கூட்டணியில, ஏன்னா நீங்க மாநில தலைவர்,
உங்களுடைய நேற்றைக்கு
ஆமாம்,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி, நீங்க எதுவும் பேசி பேச்சுவார்த்தை, மறைமுக பேச்சுவார்த்தை
இல்லை, நான் வந்து அவங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய
நேற்றைக்கு சபாநாயகர் திருநெல்வேலியில பேட்டி கொடுக்கும்போது Vijay வந்து பாஜகவுடைய பி டீமா செயல்படுறது அமித்ஷா சொல்லி தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில ரெண்டு மூணு உதாரணத்தை சொன்னார். அந்த அவர் வீட்டுல இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துச்சு, அது குறித்து எந்த தகவலும் வெளியே வரல.
ரைட்.
அதை ரைடு நடத்தின அதிகாரி அவர் கட்சியில போய் சேர்ந்தாரு. அதற்கு காரணமாக இருந்த புஸ்ஸி ஆனந்துக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. முழுமையாக அவர் பிஜேபியினுடைய பி டீமா தான் அவர் செயல்படுறாருன்னு தமிழக சபாநாயகர் சொல்றார்.
இந்த நாலு வர் இந்த நாலு வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வீட்டில் வருமான வரி ரைடு நடந்திருக்கு. வருமான வரி ரைடுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்றைக்குமே சம்பந்தமே கிடையாது. அது ஒரு இண்டிபெண்ட் பாடி, வருமான வரித்துறை இண்டிபெண்ட் பாடி. நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட பணம் இருந்தால் ரைடு நடத்தான் செய்வாங்க.
N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.